Best moral stories.
Seetharamapuram அப்படின்னு அழகான ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல வீரையா சாந்தம்மா அப்படிங்கிற தம்பதிங்க மாடை வளர்த்துக்கிட்டு அந்த ஊர்ல விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வீரையா அதிகமா மாடுங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த ஊர்ல யாராவது மாடுங்களை வித்தா அவருதான் வாங்கிக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் வீரையா மாடை வாங்கணும் அப்படின்னு மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல வழியில சோமையா ஒரு மாடை வச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தாரு. என்ன சோமையா, மாடை கூட்டிக்கிட்டு எங்க கிளம்பிட்ட? நான் இந்த மாடை கூட்டிக்கிட்டு சந்தைக்கு போயிட்டு இருக்கேன். இந்த மாடை விக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மாடு சரியா பால் கொடுக்க மாட்டேங்குது. அதனால எனக்கும் ஆதாயம் நல்லா வரல. மாட்டுக்கு நல்ல பொருளுங்களை சாப்பிடக்கூடு. இப்படி மாடுங்களுக்கு புல்லு, மாட்டோட தீனி நல்லபடியா போட்டா மாடு நல்லபடியா சாப்பிட்டு நல்லபடியா பால் கொடுக்கும். அதை தவிர இப்படி மாடை கொண்டு போய் விக்கிறது சரியில்லைல்ல. இல்ல வீரையா, நீ என்னதான் சொன்னாலும் நான் இந்த மாட்டை விற்க தான் போறேன். ஏன்னா எனக்கு இந்த மாட்டால நல்லபடியா ஆதாயம் வரல. நல்லபடியா ஆதாயம் வராதப்போ இந்த மாட்டை நான் எதுக்கு விற்காம வச்சுக்கணும்? மாடு கவலையோட சோமையாவை பார்த்துச்சு. சரி சோமையா, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னா இந்த மாடை என் கையாலான காசை கொடுத்து நானே வாங்கிக்கிறேன். மாடு வீட்டோட மகாலட்சுமி. எனக்கு என்ன, எனக்கு தேவை காசு, யார் வாங்கினா எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே வீரையா அவன் கையில இருக்கிற காசை கொடுத்துட்டு மாடை வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். சீத்தம்மா, நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணியும் மஞ்சா குங்குமத்தை கொண்டு வா. இப்பதானங்க சந்தைக்கு போனீங்க, அதுக்குள்ள மாடை வாங்கிக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு மஞ்சா குங்குமம் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தா. நம்ம ஊரு சோமையா கிட்ட இந்த மாடு இருந்துச்சு, அதான் வாங்கிக்கிட்டேன். எங்க சின்ன மாடுங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு மாடோட காலு கழுவி அதுக்கு மஞ்சா குங்குமம் வச்சு வாய்க்கு சாப்பிட இனிப்பு கொடுத்து வீரையா அதுக்கு லக்ஷ்மின்னு பேரு வச்சான். உங்களுக்கு இருக்கிற மாட்டுல லக்ஷ்மி மாடு ரொம்ப புத்திசாலியான மாடு. அந்த மாடு நாளுக்கு நாளா அவங்க போடுற நல்லபடியான சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதிகமா பால் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. வீரையா இல்லாத நேரத்துல சீத்தம்மா கூட லக்ஷ்மிய ரொம்ப நல்லா பத்திரமா பாசமா பாத்துக்குவா. அன்னையில இருந்து வீரையா சீத்தம்மாவுக்கு அந்த பசுமாடு அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். இப்படி வீரையா மாடுங்களை மேய்க்கிறதுக்கு போகும்போது அந்த மாடுங்க கூட லக்ஷ்மியையும் கூட்டிட்டு போனான். இப்படி எல்லா மாடுங்க கூட லக்ஷ்மி கூட அன்னைக்கு மேயறதுக்கு காட்டுக்கு போச்சு. இப்படி மாடுங்களெல்லாம் மேய்க்கிறதுக்கு விட்டுட்டு வீரையா விறகுக்காக காட்டுக்கு போனா. காட்டுக்கு போன வீரையாவ காட்டு நாயிங்க கத்திக்கிட்டே பின்னாடி துரத்திக்கிட்டே வந்துச்சு. வீரையா அவனோட உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இந்த நாய்ங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்த யாருமே இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு சத்தம் போட்டு கத்திக்கிட்டே வந்தான். இன்னைக்கு அவனோட உயிரு அந்த நாய்ங்க கையாலேயே போயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்தான். தன்னை காப்பாத்த இந்த இடத்துல யாருமே இல்ல அப்படின்னு கவலையோட வந்துகிட்டு இருந்தான். அதுக்குள்ள வீரையாவோட சத்தத்தை கேட்டு லக்ஷ்மி மாடு அங்க வந்துச்சு. தன்னோட கொம்பால அங்க இருக்கிற நாய்ங்களெல்லாம் குத்திருச்சு. அந்த நாய்ங்களும் பயந்துகிட்டு ஓடிருச்சுங்க. அப்போ வீரையா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு மாடை அணைச்சுக்கிட்டான். வீரையா சந்தோஷத்தோட அந்த மாட்டுக்கிட்ட இப்படி சொன்னான். லக்ஷ்மி, நீ எனக்கு செஞ்ச இந்த உதவிய என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன். நான் உனக்கு ஒரு புடி புல்லு போட்டதுக்காக நீ என் மேல விசுவாசத்தை வச்சிருக்க. இந்த உதவிய நான் மறக்கவே மாட்டேன். மாடு வீரையாவை உரசிக்கிட்டே தன்னோட மனசுல இப்படி யோசிச்சுச்சு. ஐயா, என்ன வளர்த்தவன் என்ன விக்கிறதுக்கு போனான். ஆனா அவங்கிட்ட இருந்து என்ன காப்பாத்தி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உங்க குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டீங்க. உங்களுக்கு என்னைக்கும் எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு நான் விட மாட்டேன். இப்படி மாடு அதோட மனசுலயே யோசிச்சுச்சு. அதுக்கப்புறம் சாயங்காலமாச்சு. வீரையா மாடுங்களை கூட்டிட்டு வீட்டுக்கு போனான். வீரையா மூஞ்சி ரொம்ப சோர்வா இருக்கிறத சீத்தம்மா பார்த்தா. ஏங்க இன்னைக்கு மூஞ்சி ரொம்ப சோர்வா இருக்கு, என்னாச்சுங்க? நம்ம மாடுங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா? அதுவா சீதா, இன்னைக்கு என்னோட உயிரை நம்ம லக்ஷ்மி தான் காப்பாத்துனா. அவ மட்டும் இல்லனா நான் இன்னைக்கு பொணமாதான் வீட்டுக்கு வந்து சேர்ந்திருப்பேன். நான் விறகுக்காக காட்டுக்கு போகும்போது பத்து காட்டு நாய்ங்க என்ன துரத்திக்கிட்டு வந்துச்சுங்க. பாத்தீங்களாங்க, நம்ம லக்ஷ்மி நம்மளுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கான்னு. வாய் இல்லாத ஜீவனா இருந்தாலும் அவ விசுவாசத்தை நம்ம மேல காட்டியிருக்கா. இப்படி அன்னையில இருந்து லக்ஷ்மிய ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு எல்லா மாடுங்களை கொட்டாயில கட்டி போட்டா லக்ஷ்மி மாடை மட்டும் அவங்க வீட்டுக்கு முன்னாடியே கட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வீரையா எங்க போனாலும் மாடு அவன் பின்னாடியே போகும். பாலையும் வித்துக்கிட்டு மாடுங்களை பாத்துக்கிறது அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால அன்னையில இருந்து மாடுங்களை பாத்துக்கிறதுக்காக ஒரு வேலைக்காரனை கூட வச்சாங்க. பக்கத்து ஊரு ராஜு வேலைக்காக தேடிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்துல வீரையாவோட கண்ணுல அகப்பட்டான். ஐயா வணக்கங்க ஐயா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் இந்த ஊர்ல வேலைக்காக வந்திருக்கேன். யாருக்கிட்டையாவது வேலை இருந்தா எனக்கு கேட்டு சொல்றீங்களா? வீரையா ராஜுவோட மூஞ்ச பார்த்து, இவனை பாக்குறதுக்கு ரொம்ப பாவமா இருக்கான், இவன் நல்லபடியா நம்ம பசுமாடுங்களை பாத்துக்கிட்டு வேலை செய்வான் அப்படின்னு அவங்கிட்ட, ஐயா ராஜு, உன்னை பார்த்தா ரொம்ப பாவப்பட்டவன் மாதிரி தெரியுது. என் வீட்டுக்கு மாடுங்களை பாத்துக்கிறதுக்காக வேலைக்கு வரியா? நீ என்னோட பசுமாடுங்களை ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும், நீ பாத்துக்குவியா? ஐயா, கூடுக்காக கோடி வேலைன்னு பெரியவங்க சொல்றது கேட்டிருக்க. என்னோட குடும்பம் ரொம்ப ஏழை குடும்பம். நான் வேலைக்கு போனா மட்டும்தான் என் வீட்டுல இருக்கிறவங்க மூணு நேரம் வயிறு நிறைய சாப்பிட முடியும். கண்டிப்பா எனக்கு வேலை கொடுங்க ஐயா, நான் கண்டிப்பா உங்க வேலைய நல்லபடியா செஞ்சு கொடுக்கறேன். இப்படி வீரையா ராஜுவ தன்னோட வீட்டுல வேலை செய்யறதுக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. சீத்தம்மா ராஜுவை பார்த்து, என்னங்க யாருங்க இந்த பையன், நம்ம வீட்டுக்கு எதுக்காக கூட்டிட்டு வந்தீங்க?
இந்த ராஜு பையன் நம்ம வீட்டுக்கு மாடுங்களை பாத்துக்கிறதுக்காக வந்திருக்கான். இங்க பாருப்பா, உன்னை பார்த்தா காலையில இருந்து சாப்பிடாத மாதிரியே இருக்கு. சரி, இந்த வேலைக்கு கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டு உன் வீட்டுக்கு போ, நாளைக்குல இருந்து வேலைக்கு வா. அம்மா, காலையில இருந்து நான் எதுவுமே சாப்பிடல, ரொம்ப பசியில இருக்கேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு சாப்பாடு தரேன்னு சொல்லிருக்கீங்க. அம்மா, நீங்க செஞ்ச உதவிய எப்படிதான் தீக்க போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி மறுநாள் ராஜு வீரையா வீட்டுக்கு வேலைக்கு வந்தான். ராஜு, இப்பதான் வரியா? சரி, மாட்டு கொட்டாய்க்கு போய் அங்க இருக்கிற சாணத்தை எல்லாம் சுத்தம் பண்ணி மாடுங்களெல்லாம் கழுவி அதுக்கப்புறம் பாலை கறந்து வை. நான் சீக்கிரமா பால் எடுத்துக்கிறதுக்காக வரேன். ஆ, நீ கறந்து வச்சிருக்கிற பாலை எடுத்துக்கிட்டு பஜாருக்கு போய் விற்கணும். அப்பதான் நான் கொண்டு போய் பாலை விற்க முடியும். நீ செய்ய வேண்டிய வேலையே இதுதான் அப்படி சொல்லி கிளம்பி போனா. சரிங்கய்யா. இப்படி வீரையா நல்லபடியா நாணயமா பாலை விக்கிறதுனால எல்லாரும் அவங்ககிட்டயே பாலை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வீரையா பாலை வித்து வித்து பெரிய பணக்காரன் ஆயிட்டான். சோமையா கிட்ட பால் வாங்கினவங்க கூட வீரையா கிட்ட பால் வாங்குறதுனால வீரையாவுக்கு இன்னும் அதிகமா லாபம் வந்துச்சு. சோமையா அவனோட மனசுல, இது என்கிட்ட வாங்கின மாடுனாலதான் இன்னைக்கு இவன் இவ்ளோ நல்லா பால் வியாபாரத்தை செய்யறான், இல்லைன்னா இவனுக்கு பால் வியாபாரம் நல்லபடியா நடந்திருக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போனான். ராஜு கூட மாடுங்களை மேய்க்கிறதுக்காக கூட்டிக்கிட்டு போனான். ராஜுவை பார்த்த உடனே சோமையா, ஏ பையா வாயிங்க, யாரோட மாடு இவ்ளோ மாட எங்க கூட்டி போற? நான் வீரைய வீட்டுலதான் மாடு மேய்ச்சிக்கிட்டு பாலை கறந்துகிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப மேயறதுக்கு கூட்டிட்டு போறேன். என்னது, வீரைய கிட்ட தான் பால் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா? போ, உன்னாலதான் வீரையா அதிகமா காசை சம்பாதிக்கிறாரா? ஆ, எப்படியாவது இவனை என்கிட்ட வேலைக்கு வச்சுக்கிட்டு வீரையாவோட வியாபாரத்துக்கு நம்ம கெடுதல் செய்யணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, என்கிட்ட வேலைக்காரனா வேலை செய்ய யாருமே இல்ல, வீரையாவோட நான் உனக்கு அதிகமா சம்பளம் கொடுக்கறேன், என்கிட்ட வேலைக்கு வரியா நீ? இல்லங்கய்யா, நான் கஷ்டத்துல இருக்கும்போது எனக்கு உதவி செஞ்சது வீரையா. அதனால அவரு எவ்வளோ குறைவா சம்பளம் கொடுத்தாலும் நான் அவர்கிட்ட தான் வேலை செய்வேன், உங்ககிட்ட வேலைக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னான். இங்க பாருப்பா, நான் உனக்கு ஒரு லட்ச ரூபா காசு கொடுக்கறேன். நீ எப்படியாவது வீரையாவோட வியாபாரத்துல நஷ்டத்தை கொண்டு வர மாதிரி செய்யணும். அப்படின்னா அந்த பால்ல தண்ணிய கலப்படம் செய்யணும். ஒரு நாள் ராஜு பாலை கறந்தான். ஒரு பக்கம் தண்ணி, இன்னொரு பக்கம் பால் இருந்தது. பாலை அவன் கலப்படம் பண்ணிட்டான். இத தூரத்துல இருந்து லக்ஷ்மி மாடு பார்த்து தன்னோட மனசுல, அட என்ன இது, ராஜு ஏன் இருந்தாப்புல இருந்து இன்னைக்கு பால்ல தண்ணிய கலக்குறாரு? இவருக்கு யாரோ ஏதோ சொல்லி கொடுத்திருக்காங்க. வீரையவுக்கு கெட்ட பேரு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி செய்யறாரா? அப்போ மாடு வீரைய கிட்ட போய் அதோட தலையால ராஜுவ தள்ளிடுச்சு. ராஜு அம்மான்னு சத்தம் போட்டான். அந்த சத்தத்தை கேட்டு அந்த நேரம் பார்த்து வீரையா வீட்டுக்கு வர ராஜுவோட சத்தம் கேட்டு அங்க வந்தாரு. ராஜு, அம்மா கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு கீழே விழுந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். வீரையா ராஜுவை தன்னோட கையால தூக்கி உக்கார வச்சு அவனுக்கு செய்ய வேண்டிய உதவிய செஞ்சான். ராஜு, என்னப்பா ஆச்சு, எதுக்காகப்பா அவ்வளவு சத்தம் போட்ட? உடனே ராஜு, ஐயா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, உங்க வியாபாரத்துல கலப்படம் பண்ணணும் அப்படின்னு பால்ல தண்ணிய கலந்துட்டேன். லக்ஷ்மி அத பாத்துக்கிட்டே இருந்தா. உடனே பின்னாடி இருந்து வந்து என்ன குத்தி கீழே சாச்சிட்டா. இந்த மாடுக்கு இருக்கிற விசுவாசம் கூட எனக்கு இல்லைங்க ஐயா, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு வீரையாவோட கால்ல விழுந்து மன்னிப்ப கூட கேட்டான். இந்த மாதிரி ஒரு வேலைய நீ செஞ்சியா? நீ ரொம்ப பாவப்பட்டவன், கஷ்டத்துல இருக்க அப்படின்னு உன்னை வேலைக்கு சேர்த்தா என்னோட லக்ஷ்மிக்கு இருக்கிற புத்தி கூட உனக்கு இல்லாம போயிடுச்சே. இப்படி ராஜையாவ வேலையில இருந்து தூக்கிட்டு அன்னில இருந்து வீரையா சாந்தம்மா அவங்க ரெண்டு பேரே மாடுங்களை பாத்துக்கிட்டு பால் வியாபாரத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ராமவலசா அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல சுந்தரையா அப்படின்னு விவசாயி இருந்தாரு. அவங்க அப்பா சாகும்போது பத்து ஏக்கரை நிலத்தை கொடுத்துட்டு போனாரு. அந்த நிலத்திலேயே விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவனோட பொண்டாட்டி பேரு சுஜாதம்மா. அந்த ஊர்ல மழை இல்லாததுனால அவங்களுக்கு விளைச்சல் சரியா வரல. எப்படியாவது சுஜாதம்மா அவங்களோட புருஷனும் சேர்ந்து வியாபாரம் செய்யலான்னு சுஜாதம்மா யோசிச்சாங்க. ஒரு நாள் சுந்தரையா சுஜாதம்மா கிட்ட, சுஜாதம்மா, வயல்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன். எங்க இங்க வாங்கல, கொஞ்சம் உக்காருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நான் வயலுக்கு போற நேரம் பார்த்து என்கிட்ட பேசணும்னு சொல்றியே, இதுக்கு முன்னாடி உனக்கு நேரம் கிடைக்கலையா? ஏங்க அவசரப்படாதீங்க, நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இப்படி எல்லாத்துலயும் அவசரப்பட்டா எப்படி? அது என்ன விஷயம், சீக்கிரமா சொல்லு. ஒண்ணு இல்லங்க, நம்ம வயல்ல இருந்து வர காசு ரொம்ப குறைவானது, அது நம்ம செலவுக்கே சரியாயிடுது. அதனால எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. அது என்னன்னா, பால் வியாபாரம் செஞ்சா அதனால நல்லா லாபம் வருங்க. நம்ம வயல்ல இருந்து வர ஆதாயம் குறைவா இருந்தாலும் நம்ம செலவால வர செலவு அதிகமா இருக்கு. நம்ம பால் வியாபாரம் செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு அதிகமா பணம் வேணும்ல. நம்ம பக்கத்து வீட்டு ராஜம்மா அவளோட புருஷன் வியாபாரம் செஞ்சு நிறைய காசு சம்பாதிச்சு நிறைய இடத்தையும் வாங்கி போட்டிருக்காங்க. அவங்க பணம் இருக்கிறவங்க, அவங்க பணத்தால பூமி என்ன இந்த ஊரை கூட வாங்குற அளவுக்கு அவங்க கிட்ட தெம்பு இருக்கு. அவங்கள மாதிரி நம்ம இருக்க முடியுமா? நம்ம கூலி வேலை செஞ்சா மட்டும்தான் நம்மளோட வயிறு நிறையும். ஏங்க இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்றதுக்கு சரியாதான் இருக்கீங்க. அப்படி சொன்னா எப்படிங்க?
பசங்க படிச்சு பெரிய ஆளா ஆகுறாங்க. அவங்க மேல் படிப்புக்காக நம்மளுக்கு அதிகமா பணம் வேணும். அப்படி இருக்கும்போது பசங்க படிக்கும்போது நம்மளுக்கு காசு அதிகமா தேவையில்ல. பால் வியாபாரம் செய்யணும் அப்படின்னா நம்ம கிட்ட முதல்ல மாடு இருக்கணும். அந்த மாடு வாங்குறதுக்கு நம்மளுக்கு காசு வேணும். அவ்வளோ காசை நம்மளுக்கு யாரு இந்த ஊர்ல கடனா தரப்போறாங்க? ஏங்க, நம்ம கல்யாணத்துக்கு எங்க அம்மா வீட்ல இருந்து எனக்கு போட்ட தங்க கொலுசு இருக்குங்க. அத வித்துட்டு அதுல மூணு மாடை வாங்கிட்டு வாங்க. மூணு மாடு வாங்கி எப்படி வியாபாரம் செய்ய முடியும்? ஒரு பத்து மாடாச்சு இருந்தா மட்டும்தானே நம்மளால பால் வியாபாரம் செய்ய முடியும். இப்படி சுந்தரையா அங்கிருந்து வயலுக்கு போய் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவரோட மனசுல இப்படி யோசிச்சாரு. சுஜாதா சொன்னது கூட உண்மைதான். வியாபாரம் செஞ்சு அதுல இருந்து வர லாபத்துல பசங்களை நல்லா படிக்க வைக்கலாம். எப்படியாவது வியாபாரம் செஞ்சே ஆகணும்னு யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வர வழியில ஊரோட பெரிய மனுஷனான கேசவையா ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்து இருந்தாரு. சுந்தரையா அவர்கிட்ட போய் இப்படி சொன்னாரு. ஐயா, நல்லா இருக்கீங்களா? நான் பால் வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். விவசாயத்துல இருந்து வர காசு எனக்கு பத்தவே மாட்டேங்குது. எனக்கு வியாபாரம் செய்யறதுக்கு சரியான காசு என்கிட்ட இல்ல. அதனால என்கிட்ட இருக்கிற வயலை நான் விக்க போறேன். சரியான நேரத்துக்கு நல்ல வார்த்தை சொல்லிருக்க சுந்தரையா. என் நண்பன் சூரையாவோட உடம்பு சரியில்லை. அவங்கிட்ட இருக்கிற மாடை அவனால பாத்துக்க முடியாம அந்த மாடை விக்கலான்னு இருக்கான். ஆ சரிங்கய்யா, அவர்கிட்ட இருக்கிற மாடை நானே வாங்கிக்கிறேன். நீங்க தான் பேசி முடிச்சு கொடுங்க. ஆ சரி சரி, நாளைக்கு காலையிலேயே போலாம். இப்ப நீ வீட்டுக்கு போ. சுந்தரையா சந்தோஷத்துல வீட்டுக்கு போனாரு. சுஜாதம்மா கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொன்னாரு. சுஜாதம்மா, எந்த முகூர்த்தத்துல நீ பால் வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு சொன்னியோ தெரியல, நம்மளுக்கு இப்போ அதிர்ஷ்டம் நம்மள தேடி வந்திருக்கு. சுஜாதம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவங்களோட தங்க கால் கொலுச விக்கலாம் அப்படின்னு புருஷங்கிட்ட சொன்னாங்க. சுஜாதா, உன்னோட தங்க கால் கொலுசு வேண்டாம். எதுக்கு அப்படின்னா அது உங்க வீட்ல போட்டது உனக்கு. அந்த கால் கொலுச நீ பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. நான் நம்மளோட வயல விக்கலான்னு பாக்குறேன். ஏங்க, நம்மளோட வயல வித்தா அவ்வளோ காசு கிடைக்காது. அதனால இப்ப இந்த தங்க கொலுசைய கொண்டு போய் வித்துட்டு வாங்க. பரவாயில்ல, நம்ம வியாபாரத்துல நம்மளுக்கு நல்ல லாபம் வந்தா நம்ம கால் கொலுச வாங்கிக்கலாம். கேசவையாவோட நண்பனான சூரையா கிட்ட தான் நம்ம மாடை வாங்கலான்னு முடிவெடுத்திருக்கோம். அதனால வயல வித்து அதுல இருந்து வந்த காசை சரியாவும்னு நினைக்கிறேன். இப்படி சுந்தரையா கேசவையா ரெண்டு பேரும் சேர்ந்து சூரையா கிட்ட போனாங்க.
அவங்க வீட்டுக்கிட்ட போய் மாடுங்களை பேரம் பேசி வந்த விலைக்கு வாங்கிட்டாங்க. சுந்தரையா அவரோட வயலு வித்த காசை சூரையாவுக்கு கொடுத்தாரு. அப்படி கொடுக்கும்போது சூரையா இன்னும் கொஞ்சம் பணம் வேணும்னு கேட்டாரு. ஆனா சுந்தரையா கிட்ட குடுக்கறதுக்கு இப்பத்துக்கு இல்ல, அப்புறமா குடுக்கறேன்னு சொன்னதுக்கு சூரையாவும் ஒத்துக்கிட்டாரு. சுந்தரையா, இந்த மாடுங்க நல்லா பால் கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாடுங்களுக்கு நல்லபடியா தீனி போட்டு மாடுங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் மாடு நல்லபடியா பால் கொடுக்கும். எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால இந்த மாடுங்களை பார்க்க முடியாம உங்களுக்கு விக்கிறேன். இருந்தாலும் இந்த மாடு விக்க என் மனசு ஒத்துக்கல. இந்த மாடை பத்திரமா பாத்துக்குங்க. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க கொடுத்தா போதும். ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த மாடுங்களை நான் ரொம்ப பத்திரமா பாத்துக்கிறேன். இப்ப உங்களுக்கு இந்த காசை கொடுக்கறேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பால் வித்து அதுல வர லாபத்துல உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கறேன். சரின்னு சொல்லி சுந்தரையா கேசவையா ரெண்டு பேரும் மாடை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. மாடுங்களை பார்த்து சுஜாதம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சுந்தரையா அவரு வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கொஞ்சம் காலி இடத்துல மாட்டு கொட்டாய கட்டி அங்க மாடுங்களை விட்டாரு. எங்க வீட்டுக்கு வெளியே இப்படி மாடை கட்டி போட்டிருக்கீங்கல்ல, காட்டுக்கு போய் அதுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் கொண்டு வந்து மாட்டு கொட்டாய இன்னும் நல்லா கட்டி விட்டா மாடுங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆமா சுஜாதா, நம்ம ரெண்டு பேரும் காட்டுக்கு போய் மாடுங்களுக்கு நல்லபடியா கொட்டாயை கட்டுறதுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் கொண்டு வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டி விடணும். சுஜாதம்மா மாடை பார்த்து சுந்தரையா கிட்ட இப்படி சொன்னாங்க. ஏங்க, மாடை கொண்டு வந்து நம்ம வீட்டு முன்னாடி கட்டி விட்டுருக்கோம். ஆனா இது வாங்கின கடத்தை நம்ம எப்படி தீக்க போறோம்னு பயமா இருக்கு. சுஜாதா, மாடுங்க நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மிக்கு சமானம். அதனால இந்த மாடுங்களே நம்ம வீட்டுக்கு தேடி வந்திருக்குன்னா நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தான் வந்திருக்காங்க. மாடுங்கனால நம்மளுக்கு நல்லா லாபம் வரும். நம்ம வெறும் பாலை மட்டும் இல்ல, பாலு, தயிர், மோரு, வெண்ணெய் அப்படின்னு எல்லாமே வித்தா நம்மளுக்கு அதிகமா லாபம் வந்து சீக்கிரமா கடன் அடைச்சிடலாம். நீ நம்ம மாடுங்களுக்காக வாங்கின கடத்தை பத்தி யோசிக்காம மாடுங்களை எப்படி பாத்துக்கிறது, அதுங்களுக்கு என்ன தீனி போடுறதுன்னு மட்டும் யோசி. ஆமாங்க, மாடுங்களுக்கு நம்ம நல்லபடியா தீனி போட்டா மட்டும்தான் மாடுங்க நல்லபடியா பால் கொடுக்கும். அப்படின்னா மாட்டுங்களுக்கு தவிடு, புல்லு, தானியங்களுக்கு முளைக்க வர வச்சு மாடுங்களுக்கு கொடுத்தா மாடு நல்லபடியா பால் கொடுக்கும்னு நிறைய பேரு சொல்லிருக்காங்கங்க. நம்ம கிட்ட இப்போ அந்த தானியங்களை வாங்குறதுக்கு கூட காசு இல்ல. நம்ம மாடு நம்மளுக்கு எப்ப பால் கொடுக்கறது, நம்ம எப்ப கடன் அடிக்கிறது, அத பத்தி தான் நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கியா?
நான் அதுக்கும் மேல எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கேன் சுஜாதா. நம்ம வயலுக்கு பக்கத்துல ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுக்கு ஜனங்க போவ ரொம்பவே பயப்படுவாங்க. அந்த காட்டுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ஆடு மாடுங்களையும் கூட யாருமே மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போனதில்ல. ஏன்னா அங்க பயங்கரமான காட்டு விலங்குங்க வரும் அப்படின்னு. அதுக்குதாங்க அந்த மாதிரி காட்டுக்கெல்லாம் இந்த மாடுங்களை மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போறது வேண்டாம். கஷ்டமோ நஷ்டமோ நம்மளால முடிஞ்சதை கொண்டு வந்து இங்கேயே போடலாம். இல்ல சுஜாதா, மாடுங்களை மேய்க்கிறதுக்கு நான் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டேன். அங்க எந்த நேரத்துல விலங்குங்க வரும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் அந்த நேரம் பார்த்து மாடுங்களை கூட்டிட்டு போய் அதுங்களுக்கு புல்லு எடுத்துக்கிட்டு இங்கேயே வந்துடுறேன். அங்கிருந்து புல்ல கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற நிலத்திலேயே போட்டு அங்கேயே விளைக்கலாம். சரிங்க, பத்திரமா போய் பத்திரமா வந்துருங்க. சுந்தரையா புல்ல கொண்டு வர காட்டுக்கு போனான். சுந்தரையா மாடுங்களுக்கு பில்லை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. சுந்தரையா வந்த உடனே சுஜாதம்மாவும் எல்லா மாடுங்களுக்கும் தீனி போட்டு அதுக்கு புல்லையும் போட்டு பாலு கறக்க ஆரம்பிச்சாங்க. மாடு நிறைய பாலை கொடுத்துச்சு. அந்த பாலை கொண்டு போய் வித்து அந்த காசுல மாடுங்களுக்கு தேவையான தவிட வாங்கிட்டு வந்தாரு. மாட்டுக்கு நிறைய தவிடு போடுறதுனால மாடும் நிறைய பாலை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இதனால பாலு, வெண்ணெய், தயிர் அப்படின்னு நிறைய வித்து காசை சம்பாதிச்சாங்க. இப்படி நல்லபடியா வியாபாரத்தை செஞ்சாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே மாட்டோட சாணத்தை எடுத்து அடுப்புக்கு அப்படின்னு வச்சு அதையும் விற்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் காட்டுக்கு போய் புல்ல கொண்டு வந்து மாட்டுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு முன்னாடி விளை வச்சிருக்கிற புல்ல கூட பிரிச்சு மாடுங்களுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வியாபாரம் நல்லபடியா நடந்தது. இப்படி வந்த லாபத்துல சுந்தரையா வித்த நிலத்தோட அதிகமா நிலத்தை வாங்குனாங்க. சுப்பையாவோட கடத்தையும் அடிச்சிட்டாங்க. இப்படி பால் வியாபாரம் செஞ்சு அழகான ஒரு வீட்டையும் கட்டி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பால் வியாபாரத்தை செஞ்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.